ஃப்ரெண்ட்ஸ், NSC துறையில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்த வேகன்சி பொறுத்த வரைக்கும் 188 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. Freshers இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ உங்களுக்கு மாத சம்பளமே வந்து பாருங்கள் 80,720 ரூபா வந்து உங்களுக்கு வரும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து உங்களுக்கு வேறு லெவலில் வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு ஃபீஸ் வந்து யார் யாருக்கு கிடையாதுன்னா SC ST PWDக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 30 நவம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ நேஷ்னல் சீட்ஸ் கார்பரேஷனில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு 30 நவம்பர் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இங்கேருந்து உங்களுக்கு வேரியஸ் டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது deputy general manager category, assistant manager level postings, management training லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்குது. அதில் வந்து HR, quality control, electrical engineering, அதுக்கப்புறம் சீனியர் ட்ரைனியில் வந்து கொடுத்துருக்காங்க. ட்ரைனிங் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ எல்லாமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள் அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து வேகன்சி வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. டோட்டலாக வேகன்சியை பொறுத்த வரைக்கும் 188 வேகன்சியோடு உங்களுக்கு வந்திருக்கு. அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து வேகன்சி இருக்கும். நீங்கள் டீட்டெயிலாக வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எங்கே வேணாலும் இதுக்கான போஸ்டிங் வந்து இருக்கும். எனிவேர் இன் இந்தியானே கொடுத்துருக்காங்க. ஸோ போஸ்டிங் வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டில் கூட உங்களுக்கு விழுவறதுக்கு வந்து அதிகப்படியான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. ஆனால் எங்கே வேணாலும் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா deputy general manager category, assistant manager level போஸ்டிங்ஸ்க்குலாம் வந்து பார்த்தோன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள், டெப்டி ஜென்ரல் மேனேஜருக்கு வந்து MBA நீங்கள் HR முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா 2 இயர்ஸ் வந்து பாருங்கள் PG degree வந்து நீங்கள் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பாருங்கள், நீங்கள் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜருக்குலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா MBA நீங்கள் முடிச்சிருந்தாலும் சரி, PG degree வந்து நீங்கள் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் உங்கள்கிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். அடுத்து மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் லெவல் போஸ்டிங்ஸ்க்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா வந்து பாருங்கள், ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா HR கேட்டகரிக்கு வந்து நீங்கள் PG degree முடிச்சிருந்தாலும் சரி, இல்லைனா டிப்ளமோல வந்து பர்சனல் மேனேஜ்மெண்ட்டோ, இல்லைனா இண்டஸ்ட்ரியல் ரிலேஷனோ, லேபர் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டோ, இல்லைனா வந்து HR மேனேஜ்மெண்ட்டோ, இல்லைனா வந்து பாருங்கள் 2 இயர்ஸ் வந்து ஃபுல் டைமில் வந்து MBA நீங்கள் HRM வந்து நீங்கள் பண்ணியிருந்தாலுமே அப்ளை பண்ணிக்கலாம். அதே மேனேஜ்மெண்ட் ட்ரைனில் வந்து QC கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், நீங்கள் MSc agri முடிச்சிருந்தாலும் சரி, அப்படி இல்லைனா சீட் டெக்னாலஜி, இல்லைனா வந்து பாருங்கள் பிளான்ட் ப்ரீடிங் அண்ட் ஜெனட்டிக்ஸ் இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து மேனேஜ்மெண்ட் ட்ரைனிலே வந்து எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்க்கு வந்து பாருங்கள், BE பிடெக்கில் வந்து electrical engineering, electrical and electronics engineering இந்த மாதிரி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். சீனியர் ட்ரைனிங்லாம் வந்து பாருங்கள், MBA HR முடிச்சிருந்தாலும் சரி, PG degree முடிச்சிருந்தாலும் சரி நீங்கள் அப்ளை பண்ணலாம். ட்ரைனிங்கில் வந்து அக்ரி கேட்டகரிக்கு BSc agri முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து ட்ரைனிங்லேயே QC கேட்டகரிக்கு வந்து BSc agri முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். ஸோ அதே மாதிரி தான் ட்ரைனிங்கில் வந்து மார்க்கெட்டிங்குமே வந்து BSc agri முடிச்சவங்க அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ட்ரைனிங்கில் வந்து HR கேட்டகரிக்கு வந்து நீங்கள் கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டைப்பிங் ஸ்பீடுமே உங்கள்கிட்ட வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. MS office பற்றிலாம் நாலேஜ் இருக்கணும். ட்ரைனிங்கில் வந்து ஸ்டெனோகிராஃபருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 12th நீங்கள் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் 3 இயர்ஸ் டிப்ளமோவில் வந்து ஆஃபீஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கான இது வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்டெனோகிராஃபி வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
ஸோ ட்ரைனியில் வந்து அக்கௌண்ட்ஸ் கேட்டகரிக்கு வந்து பிகாம் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் அக்ரி ஸ்டோர்ஸ்க்குலாம் பிஎஸ்சி அக்ரி முடிச்சவங்க அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ட்ரைனிலே வந்து பாருங்கள், இன்ஜினியரிங் ஸ்டோர்ஸ்க்குலாம் வந்து நீங்கள் 3 இயர்ஸ் டிப்ளமோவில் வந்து அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். ஸோ அப்படி இல்லைனா ஐடிஐயில் வந்து நீங்கள் fitter, diesel mechanic, tractor mechanic இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு ஒரு கேட்டகரி வைஸாக குவாலிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். நீங்கள் டீட்டெயிலாக வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து சேலரியை பொறுத்த வரைக்கும் டெப்டி ஜென்ரல் மேனேஜருக்குலாம் 70,000லேருந்து 2 லட்சம் வரைக்கும் இருக்கும். உங்களுக்கு பர் மந்த்துக்கு வந்து பாருங்கள் 1,41,260 ரூபா வந்து சேலரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு பேசிக் பே 70,000 தான். அது இல்லாமல் உங்களுக்கு டிஏ இருக்கும், ஹெச்ஆர்ஏ இருக்கும், பெர்க்ஸ் இருக்கும். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து 1,41,000 வந்து ஃபஸ்ட்டு மந்தே சேலரி வந்து உங்களுக்கு வந்து வரும் டெப்டி ஜென்ரல் மேனேஜருக்கு. அதே அசிஸ்டன்ட் மேனேஜருக்குலாம் வந்து 80,720 வந்து வரும். மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் லெவல் போஸ்டிங்ஸ்லாம் வந்து பாருங்கள் 57,920 ரூபா வந்து தராங்க. சீனியர் ட்ரைனிங்லாம் 31,856 ரூபா. அதே ட்ரைனிங் லெவல் போஸ்டிங்ஸ்க்குலாம் 24,616 ரூபா உங்களுக்கான சேலரி வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அலவன்ஸ்லாம் உங்களுக்கு வந்து எக்கச்சக்கமாக வந்து வரும். ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள், டெப்டி ஜென்ரல் மேனேஜருக்குலாம் 50 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு 30 வயசு. So management trainee, senior trainee இல்லைனா வந்து ட்ரைனி லெவல் போஸ்டிங்ஸ்க்குலாம் 27 கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் டெப்டி ஜென்ரல் மேனேஜருக்கும் அசிஸ்டன்ட் மேனேஜருக்கும் ஸோ சிபிடி எக்ஸாம் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து இருக்கும். அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் பர்சனல் இன்டர்வியூ வந்து இருக்கும். அதே management trainee, senior trainee, trainee level போஸ்டிங்ஸ்க்குலாம் வந்து பாருங்கள் சிபிடி எக்ஸாம் வந்து பார்த்தோன்னா ஸ்டேஜ் 1ல் இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்டேஜ் 2ல் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து இன்டர்வியூ இல்லைனா வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை வச்சு தான் ஃபைனல் செலெக்ஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ட்ரைனி லெவல் போஸ்டிங்ஸ்க்குலாம் வந்து பார்த்தோன்னா சிபிடி, அதுக்கப்புறம் ஸ்கில் டெஸ்ட்டுமே வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு போஸ்டிங் மட்டும் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து எப்படி இருக்க போகுதுன்னா சிபிடி மெத்தடில் தான் 100 கொஷின்ஸ் வந்து வரும். பார்ட் 1 பார்ட் 2 உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும். ஈச் கொஷின்ஸ் வந்து பார்த்தோன்னா ஒரு மார்க் இருக்கும். நெகட்டிவ் மார்க் வந்து இருக்குது. நீங்கள் ஒரு கொஷின்ஸ் தப்பாக எழுதுனா 0.25 மார்க் வந்து டிடெக்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் இதில் வந்து கரெக்டாக வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். மோட் ஆஃப் அப்ளிகேஷன் வந்து ஆன்லைன் மோடில் தான் indiaseeds.com இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும், ஸோ உங்களுக்கு எப்படி என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கீழே இருக்குது. நீங்கள் கரெக்டாக வந்து செக் பண்ணி பார்த்துட்டு ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.